அனைவருக்கும் வணக்கம். இனியவள் ரஜினி என்ற ஒரு தமிழ் தேசியவாதி அவர் தன்னுடைய யூடியூப் தளத்தில் வந்து இன்று ஒரு காணொளி எடுத்து வெளியிட்டிருந்தார். அதில் வந்து முன்னாள் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் vettikumaran அவர்களைத்தான் நேர்காணல் எடுத்திருந்தார். அந்த வீடியோவுக்கு அவர் இணைப்பு பாலம் என்ற ஒரு தலைப்பை வைத்திருந்தமையும், ஆனால் அவர் அந்த பிரிந்து சென்றவர்களை நாம் தமிழர் கட்சியுடன் இணைப்பதற்கு பதிலாக மேலும் மேலும் அந்த பிரச்சனையை அதிகப்படுத்துவதாகவும், ஏற்கனவே இப்பொழுது இருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினராக செயற்படுபவர்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணும் விதமாகமான கேள்விகள்தான் அதிகமாக இருக்கின்றது. அவர் பிரச்சனையை தணிப்பதாக தெரியவில்லை. எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றுவதைப் போல தான் அவருடைய பல கேள்விகள் இருந்தமை என்பது குறிப்பிடத்தக்கது. சில நாட்களுக்கு முன்புதான் பாரிசாலன் அவர்களையும் அவர் நேர்காணல் எடுத்திருந்தார். அதுவும் இதே மாதிரி ஒரு தலைப்பில் எடுக்கப்பட்ட நேர்காணல் தான். ஆனால் அவர் கேட்கின்ற கேள்விகளும் சரி, அவர் கூறுகின்ற சில விடயங்களும் சரி, முரண்பாடுகளை இன்னும் அதிகமாக்குகின்றதை தவிர அந்த முரண்பாடுகளை குறைத்து அவர்களை வந்து ஒரு சுமூகமான ஒரு முறையில் அந்த பிரிந்து சென்றவர்களை இணைப்பதாக தெரியவில்லை. அதே போல தான் இன்றைய காணொலியிலும் கூட அவருடைய பல கேள்விகள் இன்னுமே பிரச்சனையை பெரிதாக்குவதாகவும், இருக்கின்ற இப்பொழுது செயற்படுகின்றவர்கள் மத்தியில் கூட ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும் வண்ணமான ஒரு கேள்விகளாகத்தான் இருக்கின்றது. இது வந்து இவர் வந்து தெரிந்து செய்கிறாரா இல்லது திட்டமிட்டே இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சி மீது ஒரு வன்மத்தை வைத்து செய்ய தொடங்கி இருக்கிறாரா என்பதை காலம்தான் காட்டும். நன்றி.